ஸ்ரீ கண்ணிகா பல்வேறு முருகன் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்று வருகிறது இந்த நிலையில் கரூர் அருள்மிகு ஸ்ரீ வாசிகி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கந்தசஷ்டி மூன்றாம் நாளை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய்கா புற்றி பால் தயிர் பஞ்சாமிர்தம் தேன் இளநீர் எலுமிச்சை சாறு திருமஞ்சனம் மஞ்சள் சந்தனம் அபிஷேக அரிசி மாவு பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக அழகன் சுப்பிரமணியனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார் அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரதியுடன் மகாதீப ஆராதனை நடைபெற்றது கரூர் அருள்மிகு ஸ்ரீ வாசிகி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கந்தசஷ்டி மூன்றாம் நாள் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார நிகழ்ச்சியிற்கான ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் மற்றும் சிவாச்சாரியார் சிறப்பான முறையில் செய்திருந்தார் Wajah, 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 对的